ஜிவி சாருக்கு போடும்போது அவரோட மாதிரி முடி வச்சுட்டு விக்கு, ஒன்ஸ் முடி இல்லைன்னா விக் வச்சுருவாங்க, தாடி வச்சுருவாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக. அவர் பதில் பைக் ஸ்கிப் பண்ணியிருக்கேன், ஸ்கிட்டு.
ம். ம்.
அதுக்கப்புறம் கிளாஸ் பிரேக்கு, எனக்கு பேக் பேட்லாம் இருக்குது, நீஸ்லாம் இருக்குது.
ம்.
என் கூட இருக்க எல்லாமே சேஃப்டி பேடிங்கில் இருக்காங்க. ஸ்கிப் பண்ணும்போது என்ன, ஃப்ரெண்டு தான் ஸ்கிப் பண்ணுறான். ஸ்கிப் பண்ணும்போது என்னாச்சு, அவன் பிஃபோர் ஸ்கிப் பண்ணிட்டா ஸ்டெடி கேம் வந்து ஷார்ட்டை விட்டுட்டாரு. எனக்கு அந்த டைமில் அந்த அந்த ரத்தம் வந்தது கூட எனக்கு இது அந்த வழியே தெரியல. என் ஃப்ரெண்டு ஸ்கிட்ட விட்டான்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கேன் நான் உட்காந்து. அப்புறம் திருப்பி அன்பேரி மாஸ்டர், அது action director master one more சொன்னாங்க. திருப்பி அதே ஸ்கிப் நாங்கள் திருப்பி பண்ணோம். அந்த ஒரு செகண்ட்ல என்னாச்சு, அந்த பிளாஸ்ட் பண்ணும்போது அது பிளாஸ்ட் வந்து பிஃபோர் பிளாஸ்ட் அடிச்சுட்டாங்க. பட் அந்த பிளாஸ்டோட அந்த ஃப்ளேம் என்ன பண்ணுச்சு வந்துட்டு, அது இல்லாமல் அவர் நம்ம கிட்ட சொல்றாருல, இங்கேருந்து இவ்வளோ தூரம் தான் போகணும், அங்கே ஃபைட் பண்ணணும், இந்த ஃபைட் எனக்கு இப்படி தான் வேணும்.
ம்.
அவர் கன்வே பண்ணும்போது நம்ம அதை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ பெரிய மூவின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து உங்களுக்கு ரிஹர்சல் கொடுப்பாங்க.
ம்.
டைமு ஒரு 2-3 டேஸ் ரிஹர்சல் பண்ணிவிட்டு அந்த அவுட்புட்டை வந்து உட்காந்து பார்த்துட்டு பிறகு நம்ம ஷூட் போகலாம்.
ம். Route Media நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப போர் அடிக்கும் போது என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நமக்கு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது, ஏதாச்சும் ஒரு படத்துக்கு போகலாம்ப்பா, ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு ஞாபகம் வரும். ஆனால் அந்த படத்துக்கு பின்னாடி எத்தனை பேர் வந்து உழைக்கிறாங்க அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாது. Because நம்ம பார்க்கும்போது என்ன, இந்த படம் நல்லா இருக்குப்பா நல்லா இல்லப்பான்னு ஈஸியாக கமெண்ட் கொடுத்துட்டு ரிவ்யூ கொடுத்துட்டு போயிடுவோம் நம்ம. அதில் நமக்கு ஆன் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஆக்டர்ஸ் மட்டும்தான் தெரிவாங்க. பட் ஆஃப் ஸ்க்ரீனில் டேரக்டர், டெக்னீஷியன்ஸ்னு ஏகப்பட்ட பேர் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களோட கஷ்டம்லாம் வந்து உண்மையாகவே எதுக்குமே வந்து ஈடாகாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இன்னைக்கு நம்ம ஒருத்தர்கிட்ட பேசி ஒரு படத்துக்கு பின்னாடி என்ன மாதிரியான ப்ராசஸ்லாம் வந்து நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அவர் வேற யாரும் இல்லை, action choreographer and stunt fighter mister Gautham sir தான். ஸோ அவர்கிட்ட நம்ம நிறைய விஷயங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கு மேம்.
Okay sir. So first இப்போ என்ன ஒரு டவுட்னா, இப்போ நம்ம ஒரு படம் டைரக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு தெரியும், ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுவோம், இது நடக்கணும், அடுத்தடுத்த சீன் இதுன்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு ஸ்டண்ட்டை வந்து எப்படி வந்து எழுதுவாங்களா, இல்லை அது எப்படி வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸ்கிரிப்டை பார்த்துட்டு ஓகே இப்படி தான் பண்ணணுன்றது எப்படி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க சார்?
ஆக்சுவலாக வந்து என்னென்னா, டேரக்டர் எழுதும் போதே ஸ்கிரிப்ட் எழுதிடுவாங்க அவங்க.
ஓகே,
இந்த மாதிரி எனக்கு வேணும், ஒருத்தரை வந்து கில் பண்ணுற மாதிரி வேணும், அந்த மாதிரி ஸ்கிரிப்டில் இருக்கும்.
சரி.
அந்த ஸ்கிரிப்டை வந்து டேரக்டர் மைண்டில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் க்ரியேட்டிவிட்டியாக வந்து நாங்கள் திங்க் பண்ணி அதை கம்போஸ் பண்ணுவோம். அதை கம்போஸ் பண்ணி அவங்கக்கிட்ட காட்டும் போது அவங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருந்தால் அது நம்ம அப்படி சீக்வன்ஸாக பண்ணிடுவோம்.
இல்ல, இப்போ அவர் டேரக்டர் வந்து இப்போ நானே ஒரு டேரக்டரா இருக்கேன்னா எனக்கு ஸ்டண்ட் பத்தி அவ்வளோ தெரியாதுல்ல சார். இப்போ நான் வந்து ஏதோ ஒரு இப்போ ஹீரோ வந்து இந்த மாதிரி கொலை பண்ணணுன்ற மாதிரி மட்டும் தான் எழுதியிருப்பேன். பட் அது எலாபரேட்டா எப்படி வந்து அதை கொரியோகிராஃப் பண்ணுவீங்க அப்படின்னு?
இல்லை, ஆக்சுவலாக டேரக்டர் வந்து நம்மளை எக்ஸ்பிளைன் பண்ணுவார் அந்த ஸ்கிரிப்ட் எப்படி பண்ணணும் நம்மன்ட்டு.
ம் ம்
அவர் சொல்லும் போது அதை நம்ம அப்சர்வ் பண்ணிட்டு அதை நம்ம மைண்டில் திங்க் பண்ணிட்டு கம்போஸ் பண்ணணும்.
ம்
அப்புறம் தான் அந்த அந்த சீக்வன்ஸ் நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். ஏன்னா அவரோட மைண்டோட நம்ம ஒர்க் பண்ணாதான் அந்த சீக்வன்ஸ் பெஸ்ட்டாக கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது அது.
ஓகே ஓகே சார். இப்போ ரீசெண்டாக வந்து நான் ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்துருந்தேன், நம்ம ஏஆர் முருகதாஸ் சாரோடது.
ம் ம்
இவர் துப்பாக்கி படத்துல வந்து அந்த தங்கச்சியை கடத்திட்டு போன அந்த கடைசி சீன் இருக்கும்ல, அங்கே போய் நம்ம தளபதி போய் ஃபைட் பண்ணுவார்ல, அதுல வந்து ஏஆர் முருகதாஸ் சார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த இடத்துல வந்து நான் கொஞ்சம் அவர் வந்து ஒரு ஆல்ரெடி அதாவது ஒரு பழக்கப்பட்ட, ஏன்னா அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக தான் இருப்பாரு, ஒரு பழக்கப்பட்ட ஃபைட்டரா இருக்கணுன்றதுக்காக அந்த இடத்துல நான் அவர் அந்த ஆட்டிடியூட்லாம் வந்து மெயின்டைன் பண்ண சொன்னேன், ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஃபைட் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொன்னார்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
ஸோ அதெல்லாம் கூட வந்து ஸ்கிரிப்ட்ல வந்து எழுதுவீங்களா நீங்க? இந்த மாதிரிலாம் அவங்க வந்து இருக்கணும், லைக் இந்த இடத்துல இவன் வந்து இவனை அடிக்கணும், அந்த இடத்துல அவங்கள அடிக்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஸ்கிரிப்ட்ல எழுதுவீங்களா?
இல்லை, அதெல்லாம் ஸ்கிரிப்டில் இருக்காது.
ஓகே.
சாரோட மைண்டில் வந்து இப்போ முருகா சார் சொன்ன மாதிரி அந்த அவரோட மைண்டில் இருக்குல்ல, இப்போ வந்து ஒரு பர்சன் தான் அவர் சொல்லியிருப்பாரு.
ம்
பட் வந்து என்னன்னா அவர் திங்க் இப்போ இந்த மேனேஜம் படம் சொல்லி சொல்கிறாருல, இதெல்லாம் வந்து ஆர்டிஸ்ட் அவங்களா இது பண்ணிப்பாங்க, அதை உள்வாங்கிட்டு அவங்க அவுட்புட் கொடுக்குறது தான் அது கிடைக்குது.
ம் ம்
அது இல்லாமல் அவர் நம்ம கிட்ட சொல்கிறாருல, இங்கேருந்து இவ்வளோ தூரம் தான் போகணும், அங்கே ஃபைட் பண்ணணும், இந்த ஃபைட் எனக்கு இப்படி தான் வேணும், அவர் கன்வே பண்ணும்போது நம்ம அதை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறோம், அவ்வளோ.
ம்
அப்புறம் நம்ம கம்போஸ் பண்ணும்போது ஆனால் அவங்க சஜஷன் சொல்லுவாங்க, எனக்கு இது வேண்டாம், எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம வந்து அந்த டைம்லேயே ஸ்பாட்லேயே நம்ம வந்து மாடிஃபிகேஷன் பண்ணி திருப்பி அந்த கம்போஸை சேஞ்ச் பண்ணி அப்படியே நம்ம டேக் போயிடுவோம் அப்படியே அங்கேயே.
Okay okay. இப்போ நீங்க ஃபைட் சீக்வன்ஸ் ஜென்ரலாக எடுக்கும்போது அந்த சீக்வன்ஸ் மொத்தமாக ஷூட் பண்றதுக்கு எத்தனை நாள் சார் டைம் ஆகும் அதெல்லாம் எடுக்க?
இல்லை, அது என்னன்னா ஒரு இப்போ பெரிய மூவின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து உங்களுக்கு ரிஹர்சல் கொடுப்பாங்க டைமிங் ஒரு 2-3 டேஸ் ரிஹர்சல் பண்ணிவிட்டு அந்த அவுட்புட்டை வந்து உட்காந்து பார்த்துட்டு பிறகு நம்ம ஷூட் போகலாம்.
ம் ஓகே. ம் ம்
ஏன்னா ஷூட் ஏன்னா பட்ஜெட் வெயிட் நீங்கள் வந்து யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பாட்டில் போய் ரிஹர்சல் பண்ணணும்னா ப்ரொடியூசருக்கும் அது கஷ்டமாயிடும், டேரக்டருக்கும் அது கஷ்டம்.
ம் ம்
ஏன்னா அவங்களும் வந்து இந்த டேட்டில் முடிக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது, ப்ரொடியூசருக்கு இவ்வளோதான் பட்ஜெட் இருக்குது, அதெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது. அதனால் பிஃபோர் வந்து ரிஹர்சல் பண்ணிட்டா நம்ம பக்காவாக அங்கே போனோம்னா ஸ்பாட்டுக்கு போய் நம்ம இதுதான் பண்ண போகிறோம். ஆனால் ஸ்பாட்டுக்கு போனால் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும், அது நம்ம வந்து அந்த டைமில் வந்து கரெக்ஷன் பண்ணிட்டு முடிச்சிடணும் அந்த விஷயத்தை.
ம் ஓகே சார். இப்போ நீங்க சொன்னீங்களே சார், நிறைய இதுல வந்து நான் டூப்லாம் வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு.
ம்
இப்போ டூப் போடுறதுக்கு அது எப்படி நம்ம அதே அவங்களோட கெட்டப் மாதிரி அவங்க அந்த படத்துல என்ன கெட்டப் போடுறாங்களோ அந்த கெட்டப்பே வந்து நம்ம.
ஆமாம் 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 ஆமாம். என்ன விஷயம்னா இப்போ நம்ம வந்து ஒரு ஆர்டிஸ்டுக்கு டூப்பாக இருக்கோம்னா, இப்போ வந்து ஜிவி சாருக்கு நான் டூப் போட்டிருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
ஜிவி சாருக்கு போடும்போது அவரோட மாதிரி முடி வச்சுட்டு விக்கு ஒன்ஸ் முடி இல்லைன்னா விக் வச்சுருவாங்க, தாடி வச்சுருவாங்க.
ம்
அந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக. அவருக்கு வந்து பைக் ஸ்கிப் பண்ணியிருக்கேன், ஸ்கிட்டு, அதுக்கப்புறம் கிளாஸ் பிரேக்கு நிறையா அப்படியே ஒரு கண்டினியூஸாக ஒரு 4, 3, 4, 5 மூவிஸ் போட்டேன் டூப்பு.
ம் ம்
அப்புறம் நம்ம ஜெயில் படத்தில் அதுவும் ஸ்கிட் பண்ணியிருப்பேன் பார்த்தீங்கன்னா.
ஓ.
அது ட்ரிபிள்ஸ் ஸ்கிட்டு, அது ரொம்ப ரிஸ்க். அது ட்ரிபிள்ஸில் வந்து சென்டர் உட்காரணும். அது ஜிவி சார் வந்து ஃபுல் ஹேண்ட் கூட கிடையாது, ஆஃப் ஹேண்ட். அது படம் ஃபுல்லாக ஒரு ஆஃப் ஹேண்ட். நான் கேட்டேன், சார் ஃபுல் ஹேண்ட் கொடுக்க முடியுமான்னு.
ம்.
சார் இல்லை சார், படம் ஃபுல்லாகவே ஆஃப் ஹேண்ட் தான், ஸோ ஃபுல் ஹேண்ட் நாங்கள் கொடுக்க முடியாதுன்னாங்க. சரி, நான் மட்டும் பேடிங் இல்லை, எனக்கு பேக் பேட்லாம் இருக்குது, நீஸ்லாம் இருக்குது.
ம். ம்.
என் கூட இருக்க எல்லாமே சேஃப்டி பேடிங்கில் இருக்காங்க. ஸ்கிப் பண்ணும்போது என்ன, ஃப்ரெண்டு தான் ஸ்கிப் பண்ணுறான். ஸ்கிப் பண்ணும்போது என்னாச்சு, அவன் பிஃபோர் ஸ்கிப் பண்ணிட்டா ஸ்டெடி கேம் வந்து ஷார்ட்டை விட்டுட்டாரு. கை ஃபுல்லாக தேஞ்சிச்சு, இதுலேருந்து இது ஃபுல்லாக பிளட்டு ஃபுல்லாக. எனக்கு அந்த டைமில் அந்த ரத்தம் வந்தது கூட எனக்கு இது அந்த வலியே தெரியல. என் ஃப்ரெண்டு கிட்ட விட்டான்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கேன் நான் உட்காந்து. அப்புறம் திருப்பி அன்பேரி மாஸ்டர், அது action director master one more சொன்னாங்க.
ஆ.
திருப்பி அதே ஸ்கிப் நாங்கள் திருப்பி பண்ணோம். அந்த காயத்துக்கு எதுவும் மருந்தெல்லாம் போடல, வெறும் கிளியர் அப் பண்ண பண்ணிட்டு திருப்பி ஒன் மோர் பண்ணேன்.
ஓகே.
பார்த்தா அன்னைக்கு ஈவினிங்கே என்னாச்சு, கை ஃபுல்லாக வீங்கிச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் ஷூட் இருந்துச்சு. சரி கூப்பிட்டாங்க மாஸ்டர், அசிஸ்டன்ட் வந்து கூப்பிட்டாரு. இல்லை கௌதம் நீ தான் டூப் பர்ஃபெக்ட் டூப் அதெல்லாம் வந்துடுறா அப்படின்னா, நம்ம அன்னைக்கு நைட்டே போய் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு மறுநாள் அப்படியே ஷூட் போனோம்.
ஆனா இப்போ உண்மையாவே நான் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன், உயிரை கொடுத்து வேலை செய்யறாங்கப்பா அப்படின்னு. பட் உண்மையாவே ஒரு படத்துல உயிரை கொடுத்து வேலை செய்யறதுனா அது இந்த மாதிரி ஸ்டண்ட் டைரக்டர்ஸ் இவங்கெல்லாம் தான் போகணும்.
இல்லை ஆக்சுவலாக அதுதான், நாங்கள் 22/9/2022 என் பர்த்டே.
ஓகே. ஓகே.
ஆக்சுவலாக ஷூட் கூப்பிட்டாங்க. நான் என்ன பண்ணேன், சரி போகலாம், பர்த்டே அன்றைக்கி கேக் வெட்டினா ரொம்ப ஆசையாக இருக்கும் எனக்கு.
ஆ.
ஆக்சுவலாக 10 years 11 years ஆகிடுச்சு ஜாயின் பண்ணி.
ஆ.
எனக்கு ஒரு கேக் வெட்டணும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படின்னு ஒரு ஆசை.
ஓகே.
அதுக்கோசமே நான் ஷூட் போனேன் ஹைதராபாத் போகிறேன். காலையிலேருந்து ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. ஈவினிங்காக ஒரு ஷார்ட் எடுக்க போகிறோம்.
ம்.
பார்த்தா அந்த டைமில் என்னாச்சு, கரெக்டாக ஒரு பிளாஸ்ட் ஒன்று மாஸ்டர் ரெடி பண்ணார். மாஸ்டர் ரெடி பண்ணிட்டு என்னாச்சு, சின்ன ஒரு டைமிங் தான் எப்பவுமே இதில் வந்து ஆக்ஷனில் வந்து ஒரு ஸ்டென்மேனுக்கு வந்து ஒரு விஷயமே ஒரு செகண்ட் தான். அந்த ஒரு செகண்டில் என்னாச்சு, அந்த பிளாஸ்ட் பண்ணும்போது அது பிளாஸ்ட் வந்து பிஃபோர் பிளாஸ்ட் அடிச்சுட்டாங்க. பிஃபோர் பிளாஸ்ட் அடிச்சோன்னே அந்த உள்ள இருக்க நான் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டேன், ரன்னிங்கில் தான் இருக்கேன். பட் அந்த பிளாஸ்டோட அந்த ஃப்ளேம் என்ன பண்ணுச்சு, வந்துட்டு என் பேக்கில் இருக்க ட்ரெஸ்ஸு, என் கை ஹேண்டு இது ஃபுல்லாக பேர்ன் ஆயிடுச்சு. சரி இது பார்த்துட்டு அப்படியே நான் என்ன பண்ணேன், ஐசியூவில் கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு திரும்பி படுன்னாங்க. பெட்டில் நான் படுத்துட்டேன். பார்த்தா ஒரு நர்ஸ் என்ன பண்ணாங்க, அப்படியே ஃபுல்லாக ஸ்கின்னை ஃபுல்லாக எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அப்புறமேட்டு தான் எனக்கு மயக்க ஊசி இது கொடுக்குறாங்க. அப்புறம் கொடுத்த பிறகு தான் பார்த்தேன். பார்த்தா கையை பார்த்தா இந்த மாதிரி பேர்ன் ஆகி ஃபுல்லாக எடுத்துன்னு அப்படியே கூட்டு போய் ஐசியூவில் ஒரு 1 டே இருந்தேன். அதுக்கப்புறம் நார்மல் வார்டுக்கு மாற்றிட்டாங்க. ஒரு 3 to 4 days இருந்தேன். வீட்டில் ஆனால் சொல்ல, ஏன்னா வீட்டில் சொன்னால் கொஞ்சம் பயந்துருவாங்க இந்த மாதிரி. என் கையை மட்டும் இவ்வளோன்னு காட்டினேன், இது வரைக்கும் ஃபோனில் காட்டினேன். காட்டிட்டு ஃபேஸை காட்டிட்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தா அப்படியே வீட்டில் பயங்கரமாக எங்கள் அம்மா அழுது, என் ஒய்ஃபு அது அப்போ தான் பார்க்குறாங்க இவ்வளோ பெருசு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் ஒரு 2-3 months rest எடுத்தேன்.
பட் எனக்கு என்ன டவுட்னா சார், இப்போ ஒரு ஆக்டிங் டைரக்ஷன் அதெல்லாம் வந்து ஓகே, எனக்கு இந்த பேஷன் இருக்கு, நான் பண்றேன். இப்போ ஸ்டண்ட்டுமே அது ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு பேஷன் தான். பட் இவ்வளோ வந்து நம்ம உடம்ப வந்து வருத்திக்கிட்டு இன்னும் இன்னும் ஓப்பனாக ஃப்ராங்காக சொல்லணும்னா ஒரு சில டைம் ஸ்டண்ட்ல வந்து ஏதாவது ஒன்று நடந்து ஒரு சில பேர் இறந்து போற அளவுக்குலாம் வந்து ஆகியிருக்கு. பட் அது அவ்வளோ பேஷன் இருந்து அதுல இறங்கணும்னு ஏன் சார் வந்து இந்த மாதிரி ஸ்டண்ட் இருக்கிறவங்களாம் நினைக்கிறாங்க?
இல்லை, ஆக்சுவலாக இதில் வந்து எதுக்கு ஸ்டென்ட்டுக்குள்ளே போனேன்னா, அப்பா இருந்தார். அப்பா வந்து ஒரு 25 இயர்ஸ் மேலே இருந்தார் யூனியனில்.
ஓகே.
பார்த்தா எல்லா படத்துலையும் அப்பா பேர் தான் சொல்லுவாங்க. எங்கே போனாலும் அப்பா வந்து பேசுவாங்க. ஏ அவர் பாருங்க, விக்ரமன் வந்து அந்த படத்தில் வந்தார். அது பப்ளிக் வந்து எல்லா இடத்துலையும் எங்கே போனாலும் ஒரு ஃபெமிலியாக தெரியுமா. சரி, அதை பார்த்து ஒரு இம்ப்ரெஷன் ஆகி நான் என்ன பண்ணேன், போய் ஜாயின் பண்ணலான்னு போய் போனோம் தான். பாண்டிய மாஸ்டர் இருக்கார் ஒய்எம்சியில், அவர் தான் எனக்கு குரு.
ம்.
அவர் தான் கற்றுக்கிட்டேன் ஜிம்னாஸ்டிக்ஸ்லாம்.
ஓகே. ஆ.
ஸோ அவர்கிட்ட போய் ஜாயின் பண்ணி அப்பா 2011இல் போய் ஜாயின் பண்ணார்.
ம்.
ஜாயின் பண்ணி அங்கேருந்து ஒரு 3-4 இயர்ஸ் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு 2014இல் கார்டு எடுத்தேன். எடுத்து தான் இன்வால்வ் ஆனேன் அப்படி. ஏன்னா ட்ரைனிங் இல்லாமல் உள்ளே போக முடியாது இது உள்ள.
ம்.
ஏன்னா யாராலையும் ஒரு விஷயம் பர்ஃபெக்டாக ட்ரைனிங் பண்ணாதான் அந்த விஷயத்தை நம்ம பண்ண முடியும். ஸோ அதை தான் அவர் எங்களுக்கு நிறையா சொல்லி கொடுத்தாரு, அனுபவத்தை இப்படி தான் பண்ணோம். இப்போது அவர்கிட்ட ஸ்டூடெண்ட் நிறையா ஸ்டூடெண்ட் இருக்காங்க, இன்னும் வந்து ஜாயின் பண்ணிகிட்டே இருக்காங்க. யூனியனில் இருக்க எனக்கு தெரிஞ்சு ஒரு பாதி பேர்கிட்ட அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டோம்.
இப்போ இந்த விக்ரம் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா மோக்கோ போட் வச்சு அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுத்திருப்பாங்கல்ல சார், அந்த மாதிரி மோக்கோ போட் வச்சு எடுக்கும்போது அப்போ அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் நார்மலா எடுக்கிறதுக்கும் அதுக்கும் எதனா டிஃபரன்ஸ் இருக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, மோகோ போர்டு வந்து என்னென்னா ஒன்ஸ் ப்ரோக்ராம் பண்ணணும். சரி, ஆக்சுவலாக அது ப்ரோக்ராம் பண்ணணும்.
ஓகே. ஆ.
ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு நம்ம கம்போஸ் பண்ணிவிட்டு அந்த கம்போஸ்க்கு ஏற்ற மாதிரி அதை ப்ரோக்ராம் பண்ணணும். அது ப்ரோக்ராம் பண்ணால் அது அந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் ஆகி நிற்கும். நம்ம ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கோம், நம்ம கம்போஸ் பண்ணிவிட்டு அதை தான் நம்ம ப்ரோக்ராம் பண்ணி வச்சு அது ஷார்ட் போவோம்.
ஆ.
ஷார்ட் போகும்போது ஜஸ்ட் அவங்க ஒரு ஸ்டெப்பு பேக் எடுத்து வச்சாலும் அந்த மோக்கோ போட்டு அடிச்சிடும் கேமரா. ஸோ அந்த ஃபாஸ்ட்டில் இருக்கும் அது. இது இங்கே எப்படின்னா ஒரு செம ஃபாஸ்ட்டில் இருக்கும் அது. நல்லா இருக்கும் ஷார்ட்டு. பட் ஆனால் வந்து டைம் எடுக்கும், ரொம்ப டைம்.
ஆ.
அதை செட் பண்ணுறதுக்கே வந்து கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் அந்த ஷார்ட்டை ப்ரோக்ராம் பண்ணணும், இவ்வளோ விஷயம் இருக்குது அதில்.
பட் அது கொஞ்சம் மிஸ் ஆனாலும் அப்போ அடி, சரியான அடி தான்.
ஆமாம், கொஞ்சம் மிஸ் அடி கன்ஃபார்ம். ஆமாம்,
ஓகே சார், ரொம்ப thanks. இத்தனை நேரம் ரொம்ப பொறுமையா நிறைய வந்து சொன்னீங்க. அண்ட் உண்மையா பாக்குறவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் ஒரு StuntChoreographer அந்த ஃபைட்டர்ஸோட இது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படின்னு. ஏன்னா எத்தனையோ பேர் வந்து செட்ல கஷ்டப்படுறாங்க, பட் உண்மையாவே உயிரை கொடுத்து கஷ்டப்படுறதுன்னா அது இவங்கெல்லாம் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நிறைய இடத்துல வந்து அடிபட்டு, இப்போ நீங்க சொன்னீங்க நிறைய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, நிறைய பேருக்கு வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லாம் இதையும் மீறிலாம் இருந்திருப்பாங்க.
ம் ம்.
ஸோ உண்மையா அப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு எங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் வந்து நீங்க ப்ரொவைட் பண்றதுக்கு உண்மையா நான் வந்து எங்க எல்லார் சார்பாகவும் நன்றி சொல்லிக்கிறேன்.
ஐயோ, நன்றி நன்றி நன்றி.
ஸோ Route Media நேயர்கள் நீங்களும் இதெல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. நன்றி, வணக்கம்.